kuttyma Tamil TV நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil TV சேனலுக்கு நீங்க நல்லா ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்தில் வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil TV சேனல்ல பார்க்க போற படம், திரை விமர்சனத்துல பார்க்க போற படம் ராயல் சல்யூட். சல்யூட்டுன்னு ஏன் பேர் வச்சிருக்காங்கன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு ராணுவம் சம்பந்தப்பட்ட திரைப்படம். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ராயல் சல்யூட்னு வந்து பேர் வச்சிருக்காங்க. இந்த படத்தோட கேஷ் அண்ட் குருவை பாக்குறதுக்கு முன்னாடி kuttyma tamil TV இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்தினா தான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய நண்பர்கள் உறவினர்கிட்டையும் kuttyma tamil TV சேனலை பத்தி சொல்லி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ண சொல்லி ஒரு வார்த்தை சொல்லுங்க. இப்ப படத்தோட திரை விமர்சனத்துக்கு போகலாம். ராயல் சல்யூட் இந்த படத்தோட கேஷ் அண்ட் குருவை பார்த்துடலாம். படத்தோட இசையமைப்பாளர் வந்து ஜெய் கிசான், கலை இயக்குனர் வந்து இன்ஃபா பிரகாஷ், பாடல்கள் வந்து ஜெய் சிவசேகர். இவர் தான் இந்த படத்துக்கு பாடல்களும் எழுத்து இயக்கமும் இவர் தான் பண்ணியிருக்காரு. ஹீரோ வந்து பாத்தீங்கன்னா பிரதீப், இவர் தான் கதாநாயகன். அர்ச்சனா சிங் வந்து கதாநாயகி. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஜனனி வந்து சித்தாரான ஒரு கேரக்டர்ல பண்ணியிருக்காங்க. இன்பாங்கிறது வந்து பாத்தீங்கன்னா அப்பாராவுன்னு ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காங்க. இந்த படத்தோட கதை என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் வந்து ஒரு காலகட்டத்துல வந்து நடந்துகிட்டு இருக்கு. அப்போ வந்து பார்டர் ஏரியா இருக்கும்ல, அங்க வந்து பாத்தீங்கன்னா இந்திய வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா பாகிஸ்தான் வீரர்களை சுடுறாங்க. பாகிஸ்தான் வீரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்திய வீரர்களை சுடுறாங்க. இப்படி போர் நடந்துகிட்டு இருக்க ஒரு காலகட்டத்துல ஒரு 5-6 சிப்பாய்கள், அதாவது ஜோல்சர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, ஒரு காட்டு பகுதியில் ஒரு விஷயத்தை தேடி போறாங்க. உயர் அதிகாரிக்கு வந்து ஒரு அடிபட்டிருக்கு. அவங்கள தேடி போகும்போது பாகிஸ்தான் சிப்பாய் கிட்ட வந்து இந்திய சிப்பாய், அதாவது இந்திய பாகிஸ்தான் ராணுவ வீரர்கிட்ட வந்து இந்திய ராணுவ வீரர் வந்து ஒருத்தர் வந்து மாட்டிக்கிறாரு. ஆனா அந்த பாகிஸ்தான் ராணுவ வீரர் வந்து இந்திய ராணுவ வீரரை வந்து சுடாம கன்னி வெடி தாக்குதல்ல இருந்து அவரை காப்பாத்துறாரு. காப்பாத்துனதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சு, இந்தியா பாகிஸ்தான் வீரர்கள் சந்திச்சதுனால என்ன நடந்துச்சு, இந்திய வீரர்கள் அங்க 5-6 பேர் இருந்தாங்களே அவங்க என்ன பண்ணாங்க, உண்மையிலேயே இந்த கதை வந்து என்ன சொல்ல வருது, இதுக்கெல்லாம் விடை சொல்றதா இந்த ராயல் சல்யூட் படத்தோட முழு நீள திரைக்கதையா அமைஞ்சிருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா படத்தோட பின்னணி இசையும் பாடல்களும் ரசிக்கும்படியா இருக்கு. கதாநாயகி அர்ச்சனா சிங்கோட கேரக்டரா இருக்கட்டும், அப்புறம் வீரரா வரக்கூடிய ஒரு பொண்ணு அவங்களுடைய கேரக்டரா இருக்கட்டும், ஹீரோவா பிரதீப்பா இருக்கட்டும், ஹீரோ நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அந்த பாகிஸ்தான் வீரரா வரக்கூடியவர் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. படத்தோட ஒளிப்பதிவு ஒரு காட்டு பகுதிக்குள்ள அந்த பார்டர் ஏரியா மாதிரி எடுத்திருக்காங்க, அதுவும் நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் ஹாப் டக்கு டக்குன்னு டிராவல் ஆகுது, செகண்ட் ஹாப் டக்கு டக்குன்னு டிராவல் ஆகுது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்திய வீரர் வந்து ஒரு பாகிஸ்தான் எல்லைக்குள்ள உயிரோட ஒரு வீரர் வந்து அங்க மாட்டிக்கிட்டாருன்னா வந்து பாத்தீங்கன்னா அவரை வந்து கைது பண்ணி அவங்க வந்து இரு நாடுகளும் பேச்சுவார்த்தை நடத்தி இங்க அனுப்புவாங்க. அப்படித்தான் இந்திய வீரர் வந்து கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு வீரரை வந்து அங்க மாட்டிட்டாரு. அவரை வந்து பேச்சுவார்த்தை பண்ணி இங்க அனுப்புனாங்க. இங்க இருக்கக்கூடிய ஒரு வீரரை கூட பேச்சுவார்த்தை நடத்தி அங்க அனுப்புனாங்க. இதுதான் ஒரு நாட்டோட சட்டத்திட்டங்கள். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இதுல நடந்துச்சாங்கிறத செகண்ட் ஹாப்ல வந்து இயக்குனர் வந்து தெளிவா சொல்லியிருக்காரு. கடைசியில என்ன சொல்லியிருக்காருன்னா, மனித நேயத்தை பத்தி சில விஷயங்கள் வந்து இயக்குனர் சொல்லியிருக்காரு. அதுக்காகவே வந்து பாத்தீங்கன்னா இந்த படத்தை வந்து இந்த ராயல் சல்யூட் திரைப்படத்துக்கு நம்ம வந்து ஒரு ராயல் சல்யூட்டே அடிக்கலாம். அந்த அளவுக்கு இந்த படம் வந்து ஒரு இந்திய ராணுவம், ராணுவ வீரர்கள் எப்படி இருக்கணும், இறையாண்மைனா என்ன, மனிதாபிமானம்னா என்ன, மதம்னா என்ன, இந்தியாவோட வளர்ச்சினா என்னங்கிறத இயக்குனர் வந்து சொல்லியிருக்காரு. படம் வந்து பாத்தீங்கன்னா ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம் இந்த ராயல் சல்யூட் திரைப்படத்தை. நான் பண்ண இந்த ரிவ்யூ திரை விமர்சனம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மறுபடியும் சொல்லிக்கிறேன், kuttyma tamil tv இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தா ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனை சேர்த்து அழுத்துங்க. அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு திரை விமர்சனம் அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். kuttyma tamil tv சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள்.